அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். இந்த ஜாதகத்தை கவனியுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் பிறந்தவர். இவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. ஜோதிட ஆர்வம் உள்ளவர்களின் கவனத்திற்கான வீடியோ இது. நாற்பது வயது ஆகியும் ஏன் திருமணம் ஆகவில்லை என்றால், லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டை சனி பத்தாம் பார்வையாக பார்க்கிறது. ராசிக்கு ஏழிலே ராகு செவ்வாய், ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் ராகுவுடன் இணைந்து கிரகணம் பெற்றுவிட்டது. திருமணத்தை கொடுக்கக்கூடிய காரகனான சுக்கிரன் அங்கே உச்சமாகத்தானே இருக்கிறது என்று யோசிக்கலாம். ஆனால் சுக்கிரன் சூரியனுடன் இணைந்து அஸ்தங்கம் பெற்று வக்கரமும் பெற்றுவிட்டார். சுக்கிரன் அங்கே சுத்தமாக தன்னுடைய வலிமையை இழந்துவிட்டார். அடுத்து கடுமையான புத்திரதோஷமும் இந்த ஜாதகத்தில் உள்ளது, கவனியுங்கள். லக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதியான புதன் அங்கே நீசம். அடுத்து குழந்தையை கொடுக்கும் காரகனான குரு பகவான் லக்கணத்துக்கு பன்னிரெண்டிலே மறைந்து, அது மட்டுமல்லாமல் சனியின் மூன்றாம் பார்வை. கடுமையான தாரதோஷமும் கடுமையான புத்திரதோஷமும் உள்ள இந்த ஜாதகருக்கு நாற்பது வயது ஆகியும் ஏன் திருமணம் ஆகவில்லை என்பதற்கான உதாரண ஜாதகம் இது. நன்றி, வணக்கம்.